யார் இந்த தியாகி இம்மானுவேல் சேகரனார்? எதற்காக ராமநாதபுரம் மாவட்டத்தில் அவருக்கு வருடந்தோறும் குருபூஜை நடத்தப்படுகிறது? இளம் வயதிலேயே இந்திய சுதந்திர போராட்டத்தில் தன்னை இணைத்துக் கொண்டவர். தனது பதினெட்டு வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கெடுத்த காரணத்தினால் மூன்று மாத சிறை தண்டனையை அனுபவித்தார். மேலும் சிறை வாழ்க்கைக்கு பிறகு பள்ளியில் அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. நாட்டின் மீது கொண்ட பற்றினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிரிட்டிஷ் இந்திய ராணுவத்தில் மூன்று ஆண்டுகளும் சுதந்திர இந்திய ராணுவத்தில் ஐந்து ஆண்டுகள் என எட்டு ஆண்டுகள் ராணுவத்தில் பணியாற்றினார். தான் பிறந்த ராமநாதபுரம் பகுதியில் ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் வாழ்வு நிலையை கருத்தில் கொண்டு தனது ராணுவ பணியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் துறந்தார். ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட விளிம்பு நிலை மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு சமூக போராட்டங்களை எடுத்து நடத்தினார். ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஓங்கி ஒலித்ததால் தனது முப்பத்தி மூன்று வயதில் இந்த மண்ணுலகை விட்டு மறைந்தும் போனார் தியாகி இம்மானுவேல் சேகரனார். இந்திய சுதந்திரத்திற்காகவும் சமூக மாற்றத்திற்காகவும் போராடி தனது இன்னுயிரை நீத்ததால் வருடந்தோறும் இவரது நினைவு நாளை குருபூஜையாக கொண்டாடி வருகிறார்கள்.